நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோழையன் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே பதினொன்று முதல் மே பதினேழு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த மே பன்னெண்டாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஆறாம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். நாலாம் இடத்துல குரு பார்வை இருக்குது, ஆறாம் இடத்துக்கும் குரு பார்வை இருக்குது, அஞ்சாம் இடத்துக்கும் நல்ல இடமா இருக்குது. அப்போ ராசிநாதன் உங்களுக்கு இந்த வாரம் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்வதால் யோகமான பலன்களை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியில் அமர்ந்து நீச்சம் பெறுவது, நீச்ச பங்கம் பெறாமல் இருப்பதும் ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லணும். அதனால் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம், பிள்ளைகளால் பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகள் ப படிக்கிற இடத்துல இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ இல்லை மற்ற பிள்ளைகள் மூலமாகவோ இப்போ இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி தொழிலில் ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். எச்சரிக்கையாக இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இருந்த போதிலும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் கேது இருப்பது என்பது பேசுவதில் ரொம்ப நாசுக்காக எச்சரிக்கையாக பேசணும். ஏன்னா தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை விட்டுட்டு அந்த ஒரு வார்த்தையே உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், இல்லை குடும்ப ரீதியாக இருக்கலாம், கணவன் மனைவியிடையே கூட இருக்கலாம், இல்லை உறவினர்கள் இடத்துலையும் இருக்கலாம். அதனால் எச்சரிக்கையாக பேச வேண்டும். ப பதினோ அதாவது உங்களுக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிரன் பதினோராம் இடத்துக்கு அதிபதி உச்ச நிலையில் இருந்த போதிலும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய தருணமாக இது இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் தயவு செய்து வேண்டாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது, கொடுத்த பணம் வசூல் ஆகாது.
அதையும் தாண்டி உங்களுக்கு மூணாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பது என்பது இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அல்லது அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு நீங்கள் அழைச்சி போய் செலவு பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். எடுக்கின்ற காரியங்கள் முதல் அட்டம்ப்டில் சக்ஸஸ் ஆகாது. குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்காது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். இருந்த போதிலும் நாலாம் இடத்தில் ராசிநாதன் ஆரம்பத்தில் இருக்கார். குருச்சந்திர யோகம் ஏற்படும். அதிகபட்சமாக இந்த வாரம் குருச்சந்திர யோகம் இருக்கிறது. ஒரு ரெண்டு நாள் தான் ச குருவை சந்திரனை சந்திரனை குரு பார்க்கல, மீதி எல்லா நாளும் குரு பார்க்குறார். அதனால் குருச்சந்திர யோகம் ஏற்படுவதால் இந்த வாரம் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. வீடு வாங்க, மனை வாங்க, தோட்ட துறவு வாங்க, இல்லை வண்டி வாங்க, பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்க, ஃபோர் வீலர் வாங்க, ஏதாவது ஒரு குடுப்பனை இருக்குங்க இந்த வாரம், கண்டிப்பாக வாங்குவீங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும், நல்லா படிப்பாங்க. தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் பூர்வீகத்தில் யாராவது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துவார்கள், ஏதாவது ஒரு லிட்டிகேஷனை கொண்டு வருவாங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க, ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த ஒன்பதுக்குடைய குரு பகவான் பன்னெண்டில் இருக்கார். இப்போ பன்னெண்டு என்பது செலவினங்களை குறிக்கக்கூடியது, சுப செலவைத்தான் குறிக்கும். அல்லது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள், அதாவது உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக செல்லலாம். தாராளமாக போங்க, நிச்சயமாக சம்பாதிக்க முடியும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். அதையும் தாண்டி ஒரு சிலர் இல்லைங்க, எங்கள் பிள்ளைங்க வெளிநாட்டில் இருக்காங்க, எங்கள் உறவினர்கள் வெளிநாட்டில் இருக்காங்க, நாங்கள் சும்மா இன்ப சுற்றுலா அல்லது ஆன்மீக பயணம் மாதிரி போயிட்டு வர போகிறோம் அவ்வளோதான் அப்படின்னு அது மாதிரி போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஏழாம் இடத்த அதிபதி உங்களுக்கு சனி பகவான் எட்டில் இருந்து விலகி ஒன்பதுக்கு போயிட்டார். இப்போ எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார், ஆனால் குரு பார்க்கிறார். சூப்பர். எட்டாம் இடத்துல ராகு மட்டும் இருந்தால் அசிங்கம் அவமானங்கள் ஏற்படக்கூடிய தருணம் இது. ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதால எந்த ஒரு பிரச்சனையையும் சமாளித்து வெளியே வருவீங்க. எந்த ஒரு அசிங்க அவமானங்கள் எதுவும் ஏற்படாது. மாறாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி கோயிலுக்கு குளங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு தருணம் இது. இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான காலம், அற்புதமான நேரம். வாய்ப்புகள் வந்து கதவை தட்டக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், இருந்தாலும் அவரால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. சின்ன லேத் ஃபேக்டரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு, உழ உழைப்பாளிகளுக்கு அற்புதமான ஒரு வாரம். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பொக்கிஷம் வாய்ந்த ஒரு வாரமாகத்தான் இது அமைகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. அதாவது வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. ஏன்னா சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதால வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது டெக்னீஷியனாக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் வாய்ப்புகள் உங்களை வந்து தேடி வரும். நீங்கள் முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக கிடைக்கும். வங்கிகள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான நேரம், காலம் என்று சொன்னால் மிகையாகாது. முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், விநாயகரை போற்றுங்கள். ராகு எட்டில் அமர்ந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் துர்க்கையை, விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக இந்த வாரம் இயங்கக்கூடிய ஒரு வாரமாக அமையப்போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.